Hi friends, welcome back our channel lifestyle of VelPriya. இப்போ தான் என் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் புதுசாக ஒரு மிக்ஸி வாங்கியிருக்கேங்க. அதை பற்றி தாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. போச் பிராண்டுங்க, செவன் ஃபிஃப்டி வாட்ஸுங்க. நான் இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா பட்டர்ஃப்ளைன்னு சொல்லிட்டு ஒரு பழைய மிக்ஸி வச்சுருந்தாங்க. அந்த மிக்ஸி வந்து பார்த்திங்கன்னா ஜார் வந்து சின்ன ஜாரில் வந்து சின்னதாக அரைச்சாவே பார்த்திங்கன்னா அது வந்து தெரிக்குதுங்க. அப்புறம் வந்து பெரிய ஜார் வந்து மூடி வந்து நிறைய டைம் மாற்றுற மாதிரி இருந்துச்சுங்க. வந்து பார்த்திங்கன்னா புல்லட் ஜார் வந்து வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தாங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா சில டைம் வந்து லீக் ஆகுதுங்க. அதனால தான் சரி இந்த மிக்ஸி வந்து ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தாங்க. என் ஹஸ்பண்ட்டையும் சொன்னாங்க. அவர் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பட்டர்ஃப்ளை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் வாங்கினார். நான் அப்பயே இந்த மிக்ஸி சொன்னாங்க. அவர் வந்துட்டு இல்லை அது வாங்கி யூஸ் பண்ணலாம் அப்படின்னாரு. சரின்ட்டு அது வாங்கி யூஸ் பண்ணாங்க. அது வாங்கி யூஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிக்சியில் வந்து எந்த கம்ப்ளைண்ட்டும் வரலங்க. ஜார்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்ப்ளைண்ட்டாக இருக்குங்க. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு இந்த போச் மிக்ஸி தாங்க வாங்கினா. இதுக்கு பாருங்கள் ஃபோர் இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து நீங்கள் தரையில் வச்சிங்கன்னா அப்படியே வந்து டைட்டாக வந்து பிடிச்சிக்குதுங்க. நல்லா இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா செவன் ஃபிஃப்டி வா வாட்ஸுங்க. இதோட வாரண்டி வந்து பார்த்திங்கன்னா மோட்டருக்கு வந்து ஃபைவ் இயர்ஸ் வா வாரண்டி வந்து கொடுத்துருக்காங்கங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கிரைண்டரில் மாவு அரைக்கிற மாதிரியே இதுலேயும் வந்து மாவு அரைச்சிக்கலாங்க. இது வந்து தனியாகவும் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய நம்ம மாவு அரைக்கிற ஜாருங்க. மூடியெல்லாம் பாருங்கங்க, கிளிப்ஸ்லாம் வந்து சுற்றியும் கொடுத்துருக்கறனால இது வந்து டைட்டாக வந்து பிடிச்சிக்கோங்க, லீக்லாம் வந்து ஆகாதுங்க. நல்ல கிளிப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஏர் டைட்டாக கொடுத்துருக்காங்கங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இங்கே மேலே இருக்கிற அந்த மூடி எடுத்துகிட்டு இதில் நம்ம தண்ணி வேணும்னா வந்து இதுலேயும் நம்ம வந்து ஊற்றிக்கலாங்க. ஜார் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மசாலா ஐட்டம்ஸ்லாம் அரைக்கிறதுக்கு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குழம்புக்கெலாம் அரைக்கிறதுக்கு இது வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா மூடி வந்து நல்லா வந்து ஏர் டைட்டாக கொடுத்துருக்காங்கங்க. இதை வந்து எடுத்துகிட்டு இதுக்குள்ளாரே வந்து நம்ம தண்ணி ஊற்றி யூஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்தது வந்து பாருங்கள் சட்னி ஜாருங்க. இந்த ஜார் பாருங்கங்க, இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொஞ்சமாக வந்து ஸ்பைசஸ், அப்புறம் வந்து மிளகுத்தூள் இந்த மாதிரிலாம் வந்து நம்ம வந்து அரைச்சிக்கலாங்க. இது வந்து ஏர் கிளிப்பு கொடுத்துருக்குறாங்கங்க. நல்லா இருக்குங்க, பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. இதில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சதே பார்த்திங்கன்னா இந்த ஏர் கிளிப் தான். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இது வந்து பார்த்திங்கன்னா அம்மியில் அரைக்கிற மாதிரியே வந்து இந்த பிளேடு வந்து போட்டு நம்ம அரைச்சிக்கலாமாங்க. அதோட ஸ்க்ரூ வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இது நம்ம வந்து ஜூஸ் வந்து அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூடியும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜூஸருக்கு வந்து இந்த இதுவும் கொடுத்துருக்காங்கங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த மிக்ஸி வந்து பார்த்திங்கன்னாங்க நான் நிறைய ரிவ்யூ பார்த்துட்டு தாங்க வாங்கினேன். இது வந்து ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா தௌசண்ட் வாட்ஸ் இருக்குது. நம்ம வந்து ரெகுலர் யூஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா செவன் ஃபிஃப்டி வாட்ஸே வந்து போகுதுங்க. வீட்டுக்கு வந்து நம்ம இந்த வாட்ஸே வந்து நமக்கு போதும். அதனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பைஸ் ஜாரு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குழம்புக்கு அரைக்கிற மாதிரி அந்த ஜார் ஒன்று, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாவு அரைக்கிற மாதிரி ஜார் ஒன்று, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஜூஸர் ஜாருன்னு சொல்லிட்டு நாலு ஜார் வருதுங்க. இப்போ எம்ஆர்பி பார்த்திங்கன்னா டென் தௌசண்ட்ங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் டூக்கு வாங்கினோங்க. போத் ஷோரூமில் தான் வாங்கினோம். அதர் ஷோரூம்லலாம் பார்த்திங்கன்னா இந்த மாடல் வந்து இல்லைங்க, வேறு மாடல் தான் இருந்துச்சு. எனக்கு வந்து பர்டிகுலராக இந்த மாடல் தான் ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால சரின்னு சொல்லிட்டு இது வந்து வாங்கினோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பிளாக்கு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா க்ரே, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டார்க் ப்ளூ இந்த மாதிரி இருந்துச்சுங்க. நாங்கள் வந்து டார்க் ப்ளூ எடுத்துக்கிட்டோம். பிளாக் எடுத்திங்கன்னா ஜூஸ் ஜார் வந்து வராதாம்மா, இந்த இது மட்டுமே சேர்த்து இந்த ப்ரைஸ் வரும்னாங்க. எனக்கு வந்து ஜூஸ் ஜார் கண்டிப்பாக வேணும்னு சொல்லிட்டு தான் சரின்னு சொல்லி அது வாங்கிட்டாங்க. இது பாருங்க, இதுதான் பட்டர்ஃப்ளைங்க. இதுதான் வந்து நான் வந்து யூஸ் பண்ணதுங்க. இந்த ஜாரில் தான் பார்த்திங்கன்னா நம்ம சட்னி அரைச்சோம்னா கொஞ்சம் அதிக குவான்டிட்டி போயிடுச்சுன்னா தெரிக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மாவு அரைக்கிறது. நம்ம வந்து குழம்புக்கெல்லாம் அரைக்கிற ஜார் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து மூடி வந்து அடிக்கடி வந்து மாற்றுற மாதிரி இருந்ததாங்க. அதனால சொல்லிட்டு அது வந்து பார்த்திங்கன்னா வீணாயிடுச்சுன்னு சொல்லிட்டு நாங்கள் எங்கள் வீடு ஷிஃப்ட் பண்ணி வந்தப்போ அது வந்து மாற்றிட்டோங்க. அடுத்தது சூ ஜூஸர் ஜார் மட்டும்தான் நான் வந்து யூஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுருந்தாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இதுதான் வந்து புல்லட் ஜாருங்க. இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குழம்புக்கு அரைக்கிறதுலாம் அரைச்சிட்டு இருந்தோம். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா சில டைம் வந்து நல்லா லீக் ஆகுதுங்க. அப்புறம் வந்து தம்பிக்கு வந்து ராகி மாவுலாம் அரைப்பனாங்க. அதுக்காக இந்த ஜார் வந்து தனியாக வாங்கி யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் எந்த பிராண்டு மிக்ஸி யூஸ் பண்ணுறீங்கன்னு கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் என் சேனலை லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.